வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது உங்கள் Sirkazhi Kathir Samaiyal. இங்கே என்ன பண்ண போகிறோம்னா கீரை தான் பறிக்க போகிறோம். கீரை பார்த்தீங்கன்னா குளத்துல பறிக்க போகிறோம். இன்னைக்கு பார்க்க போகிறது என்னென்னா வெள்ளை பொன்னாங்கண்ணி கீரை. அது பார்த்தீங்கன்னா நீரில் தான் வாழும். அதை தான் பறிக்க போகிறோம் இன்னைக்கு. இன்னைக்கு பறிக்கிறோம், செம்மையாக சமைக்கிறோம். எல்லாரும் வாங்க, சாப்பிட்டுட்டு போங்க. வழியாக வந்துட்டோம், கீரை கிடச்சிருச்சு. இப்போ கீரை செம்மையாக பறிக்கிறோம், சூப்பராக சமைக்கிறோம். வாங்க எல்லாரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளை பொன்னாங்கண்ணி கீரை தான் பறிக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா குளத்துல தான் இருக்கும். அது ஜாலியாக அழகாக சூப்பராக இருக்கு பாருங்க. இப்போ நம்ம பறிக்க போகிறோம், பனியனை அவுக்க போகிறோம். கீரை பறிக்கிறோம், செம்மையாக சமைக்கிறோம். கட் பண்ணிக்கலாம், கீரை நிறையா இருக்கு. ஆஹா, அருமையாக பச்சை பச்சைன்னு சூப்பரான கீரைங்க இந்த குளத்துல இருக்கு. அந்த கீரை தான் பறிக்க போகிறோம். டப்புன்னு குதிக்கிறோம், குளிக்கிறோம், கீரையும் பறிக்கிறோம். இப்போ பொன்னாங்கண்ணி கீரைன்னு பார்த்தீங்கன்னா மூணு வகை இருக்குது. நாட்டு பொன்னாங்கண்ணி, சீமை பொன்னாங்கண்ணி. இது பார்த்தீங்கன்னா குளத்துல இருக்கும் வெள்ளை பொன்னாங்கண்ணி. இது இதை தான் நம்ம இன்னைக்கு பறித்து செம்மையாக சமைக்கிறோம், செம்மையாக ருசிக்கிறோம். வேறு அருமையாக இருக்கும். பூ பார்த்தீங்கன்னா வெள்ளையாக இருக்கும். தண்டு பார்த்தீங்கன்னா சேப்பாக இருக்கும், பூ வெள்ளையாக இருக்கும். ஆனால் அந்த குளத்துல தான் இது வந்து அப்படியே ஜாலியாக வாழும். அருமையாக இருக்கு பாருங்க. குளத்துல நின்றுட்டு இருக்கோம், அதான் பறிச்சிட்டு இருக்கோம். நீரின்றி அமையாது உலகுன்னு நம்ம வள்ளுவர் தாத்தா சொல்லிட்டு போயிருக்கு. நீரில் பொருள் தாங்க, கீரை தான் பறிக்கிறோம். வாங்க சாப்பிடலாம், வாங்க எல்லாரும் பறிக்க வாங்க.
கீரையை அப்படியே மேலால அப்படியே சூப்பராக பறிச்சு கொண்டு தண்ணியில் கிடக்குறது கீரையை மட்டும் நம்ம பறிச்சுக்கிறோம். தண்டு மட்டும் கீழே இருக்கும், நம்ம கீரை பறிச்சுக்கிறோம். தண்டை நம்ம கீழே விட்டாதான் அடுத்தது துளுக்கும். கீரையை மட்டும் இந்த மாதிரி அருமையாக பறிச்சுக்கிறோம். இந்த கீரையில் பார்த்தீங்கன்னா பூ வந்து வெள்ளையாக இருக்கும். நீரில் வாழக்கூடிய தாவரம். இந்த பக்கம் கீரை வெட்டிகிட்டு இருக்கோம், அந்த பக்கம் மீன் வேறு விளையாடிட்டு இருக்கு. அது என் கூட வராங்குது சமைக்கிறதுக்கு. நம்ம ஏற்கனவே இந்த குளத்துல மீன் விட்டுருக்கோம். விட்டாலும் பெருசானதும் பிடிச்சிப்போம். இதெல்லாம் சின்ன குட்டியாக இருக்குது. பாருங்க, அருமையாக ப பச்சை பச்சேன்னு இருக்குது கீரை. சூப்பர். அழகாக அப்படி கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான். கீரையை மட்டும்தான் நமக்கு தேவை. இங்கே பாருங்க, அருமையாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. தின்னா உடம்பு நல்லது. இந்த கீரை நமக்கு போதும். இந்த கீரையை வச்சு இன்னைக்கு செம்மையா சமைக்கிறோம். பறிச்சிட்டோம், இப்போ கிளம்புறோம், சமைக்கிறோம். பறிச்சாச்சு, இப்போ போய் சமைக்க போகிறோம். இன்னும் சமைக்கவே ஆரம்பிக்கல, தானாகவே அடுப்பு எரியுது பாருங்க. நம்ம அடுப்பு என்றைக்கும் அணையாதுங்க. அருமையாக கீரை பாருங்க, வெள்ளை பொன்னாங்கண்ணி கீரை சூப்பராக இருக்கு. ஒரு அருமையாக இருக்கு, அருமையான கீரை. வெட்டி எடுத்துக்கலாம். நல்லா தண்ணியில் அலசிட்டு, இது தண்ணியில் தான் இருந்துச்சு இருந்தாலும் த நம்ம ஒரு அலச அலசிக்கலாம். கீரையை நறுக்கிற அந்த அளவுக்கு நைஸாக ஒட்டிக்கணும். டக்கு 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 டக்குன்னு விட்டோம்னா அழகாக வரும். பாருங்க, சூப்பராக இருக்கும். இந்த பூவையும் சாப்பிட்லாம். வெள்ளை பொன்னாங்கண்ணி கீரை, இந்த பூ சாப்பிட்டா ரொம்ப உடம்புக்கு நல்லது, அதையும் சாப்பிட்றோம். பார்த்திங்கன்னா தண்ணியில் கிடக்குறதுனால இந்த மாதிரி வேர் தண்ணியிலே வேர் விடும். வந்து இந்த வேரை கட் பண்ணிடலாம். இதை கொண்டு நம்ம ஒரு குளத்துல போட்டோம்னா இது அப்படியே அடுத்த குடும்பம் உருவாயிடும். இதாங்க உயிர் வேர்.
போடுறா போடுறா போடுறா. என்னடா இது அருமையான கீரை, பசுமையாக இருக்கு. அப்படியே சாப்பிட்டோம்னா இந்த பூவை பாருங்க, என்னையே பார்த்துக்கிட்டே இருக்கு. வெட்டலாமா வேணாமான்னு தெரியல எனக்கு. ரொம்ப கோவத்தில் இருக்கு. கோவப்படாத தங்கம், உன்னை நான் சாப்பிட போகிறேன். அருமையாக இருக்குது. இதுதான் வெள்ளை பொன்னாங்கண்ணி கீரை. அழகாக அருமையாக கீரையை பறித்தோம், அழகாக நறுக்கிட்டு இருக்கோம். இப்போ செம்மையாக சமைக்க போகிறோம். இந்த கீரைலாம் எங்கேயும் கிடைக்காது. கிடைச்சதுன்னா எனக்கு கொஞ்சோண்டு அனுப்பிச்சி விடுங்க. அருமையான கீரை பாருங்க, அப்படியே பச பசன்னு அப்படியே இருக்குது, சூப்பராக இருக்குது. தலை தலைன்னு இருக்குது, ஏ வாயெல்லாம் ஊறுது. இது சாப்பிட்டோம்னா எப்படி இருக்கும், சுவையோ சுவை. அம்மா இந்த பூவை பாருங்க, அருமையான பூ. பூவோட சமைக்கிறோம் இன்னைக்கு. சட்டியை வச்சாச்சு. சட்டி நல்லா காயிட்டோம். நம்ம என்ன பண்ணுறோம்னா சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றுறோம். நல்ல எண்ணெய், ஃபைன் சோயின் எண்ணெயை ஊற்றுறோம். ஊற்றிட்டோம், எண்ணெய் நல்லா காயிட்டோம். கொஞ்சமாக கடுகு போடுறோம். அளந்து போடணும், ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணும். இந்த அளவுக்கு கடுகு போட்டால் போதும். இந்த கூட்டுக்கு பார்த்தீங்கன்னா மோர் மிளகா, நம்ம வீட்டில் செஞ்ச மோர் மிளகா, வெங்காயம், தக்காளி இதுதான் சேர்க்க போகிறோம். பச்சை மிளகா கிடையாது, மோர் மிளகா தான் சேர்க்குறோம். கடுகு பார்த்தீங்கன்னா அருமையாக பொரிஞ்சிட்ருக்கு. மோர் மிளகா சேர்க்குறோம். நறுக்குன வெங்காயம் பெரிய பல்லாரி ஒரு பல்லாரி சேர்க்குறோம். அது கூடயே தக்காளியும் சேர்த்துக்கிறோம். ஒரு தக்காளி வதக்கிக்கலாம். பாருங்க, வாசனையே அருமையாக இருக்குது. அந்த மோர் மிளகா போட்டதும் அந்த வாசனை வேறு மாதிரி இருக்கும். நம்ம பச்சை மிளகா போடல, பட்டை மிளகா போடல, மோர் மிளகா போட்டிருக்கோம். அருமையான வாடை, சூப்பராக இருக்குது. வாசனையாக பாருங்களேன், செம்மையாக தூக்குது. இது சாப்பிடும் போது தாங்க அந்த டேஸ்ட்டு தெரியும். அருமையான வாசனை. அப்படியே அழகாக வேகட்டும். அடுத்த வேலையை பார்க்கலாம். நம்ம பார்த்தீங்கன்னா அருமையாக வந்துகிட்ருக்கு. இப்போ நறுக்குன கீரை, கீரை பூவோட அப்படியே சேர்க்குறோம். அங்கையா வாங்க, வந்துட்டு போங்க. சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமையாக இருக்குது. அது விறகு அடுப்பில் சமைக்கிறோம், சூப்பராக வேக வைக்கிறோம்.
அப்படியே அழகாக சூப்பராக வதக்கி எடுத்தோம்னா அப்படியே கொஞ்சம் நேரத்துக்கு அருமையாக வந்துட்டு இருக்கு. கொஞ்சமாக இன்றைக்கி வந்து காரைக்கால்லேருந்து உப்பு வாங்கிட்டு வந்திருக்கோம். காரைக்கால் உப்பு சேர்க்குறோம். கொஞ்சோண்டு கொஞ்சமாக சேர்த்துக்கணும், அதிகமாக போடக்கூடாது. அங்கேயும் பக்கத்தில் கடல் இருக்குது. காரைக்கால் உப்புனா காரமாக இருக்கும், அதை தான் நம்ம சேர்க்குறோம். ஆசைக்காக கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போடுறோம். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆ போதும், அந்த அளவுக்கு போட்டால் போதும். இது கூட பார்த்தீங்கன்னா குழம்பு மிளகாத்தூள் தேவைன்னா போடலாம், வேணாம் அரை டீஸ்பூன் போடலாம். அரை டீஸ்பூன் போதும், அதிகமாக காரம் குழந்தைங்களாம் சாப்பிட மாட்டாங்க. ஒரு பிஞ்சு தான், ஒரு பிஞ்சுன்னா பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் வரும் அளவு. அதுதான் ஒரு பிஞ்சு கரம் மசாலா சேர்க்குறோம். ஒரு பிஞ்சு கரம் மசாலா. அப்படியே ஒரு பேட்டை தாங்க. குளிர்ச்சியான பொருள் இது. அந்த பூ பாருங்களேன், அருமையாக இருக்குன்னு. அருமையாக கீரை சூப்பராக வந்துட்டு இருக்கு. ஒரு பிஞ்சு நெய் ஊற்றுறோம், அந்த வாசனை சுருக்கி கொடுக்கும். பிஞ்சு ஊற்றுங்க, அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. ஊற்றுனா போதும். நெய், பசுமாட்டு நெய் பாருங்க. நெய் ஊற்றுனா அப்படியே கம்ம கம்ம வாசனை செம்மையாக இருக்கு. உப்பு வேற சுடுது. ஆஹா, செம்ம வாசனை. கும்மு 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 கும்மு. வாங்க சாப்பிடுவோம். தண்ணியில் கஷ்டப்பட்டு பறித்து எடுத்து வந்துடுவோம். இந்த மாரி சமைச்சு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம். என்ன செய்யணும், ஒரு பெசை பசைஞ்சு அப்படியே வாயில் விட்டுன்னு வச்சிங்கன்னா செம்ம ருசிங்க. ம், வேற லெவலு.